14/5/2024 செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. ராசி கடக ராசியாகவும், லக்கணம் மகர லக்கணத்திலும், நட்சத்திரம் பூசம் 2இலும், திதி சுக்லபட்ச சஷ்டி திதியிலும், திதி தெய்வம் செவ்வாய் பகவானாக இருக்கின்றார். கரணம் தைத்துளை கரணத்திலும், யோகம் கண்டம் யோகத்திலும், யோக தேவதை அக்னி பகவானாக சஞ்சரிக்கின்றார். அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமையில் கன்னி ராசிக்கார நேர்களுக்கு வைகாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மிகவும் அற்புதமான ஒரு மாதம். செவ்வாய் பகவானுடைய 3, 8 என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய மங்களகாரகனுடைய சகோதரகாரகன் என்று சொல்லக்கூடிய நாளிலே செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் அற்புதமான ஒரு நாளாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் காலபுருஷ தத்துவத்தின் 3, 6 என்று சொல்லக்கூடிய இந்த 6ஆம் இடத்திலே பிறந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு ராசிநாதன் 8ஆம் இடத்தில், பாக்கியாதிபதி சுக்கிரன் புதன் இரு கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற அமைப்பு என்பது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. கன்னிராசிக்கார நேர்கள் வேலைகளிலே வம்பு வழக்கு நோய் கடன் எதிர்ப்பு அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது மிகவும் நல்லதொரு பலன்களையும் அற்புதங்களையும் செய்ய போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் உங்களுடைய லாபஸ்தானத்திலே இருந்து கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றது. இந்த செவ்வாய்க்கிழமையிலேயே லக்கணமும் கோச்சார லக்கணம் மகர லக்கணமாக அமைந்து இந்த வைகாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கன்னிராசிக்கார நேர்களுக்கு மிகவும் வைகாசி மாத பலன் என்பது 4, 7 என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குரு பெயர்ச்சி என்பது நிகழ்ந்த இந்த அற்புதமான மே 1ஆம் தேதியிலே குரு பெயர்ச்சி பலன் நடந்தது. மிகவும் அற்புதமான ஒரு பலனாக இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய ராசியையும் முயற்சி சாணத்தையும் பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்தை மகர ராசியை பார்க்கின்ற இது தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்கள். கன்னி ராசியே 6ஆம் இடத்தில் பிறந்த உங்களுக்கு வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதனால் வரையில் கேது பகவானும் 7ஆம் இடத்திலே ராகு பகவானும் சஞ்சரித்தது. சற்று கணவன் மனைவிகளிலே பொது இடங்கள், கூட்டாளிகளிடமிருந்து சண்டை சச்சரவுகள், ஏமாற்றங்கள், தடைகள், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வம்பு வழக்குகளில் ஈடுபடுபவர்களாகவும் இந்த கிரக சேர்க்கை என்பது கோச்சார நிகழ்வுகள் கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த குரு பகவானுடைய பார்வை ராசியை பார்க்கின்றதுனாலே அனைத்தும் சுபபோகமாக அற்புதமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் என்பது வைகாசி மாதம் பிறக்கப் போகின்றது. உன்னதமான ஒரு பலனாகவும் 2, 9 என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தற்பொழுது வைகாசி 7ஆம் தேதி வரையில் அஷ்டமஸ்தானத்திலும், ராசிநாதன் புதன் பகவானும் 10ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சுக்கிரன் புதன் என்பது அஷ்டமஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் வைகாசி 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு அடியெடுத்து வைக்கின்றது. தனம் வாக்கு குடும்பங்களிலே எதிர்பாராத நல்லதொரு வெளிநாட்டு யோகங்கள், பொருளாதாரங்கள், வீடு வாகனம் வண்டிகளிலே நல்லதொரு உபரி வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புத மாதமாக வைகாசி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே வைகாசி நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே லக்கணம் அமைந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருந்து பார்க்கின்ற இந்த அமைப்பு என்பது நல்லதொரு வெற்றிகரமான ஒரு யோகமாக கொடுக்கின்றது. ஆரம்பம் என்பது வைகாசியிலே புதனும் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நல்லதொரு உயர்வுகளும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலே 8ஆம் இடத்திலே இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றது. பெண்களால் நல்லதொரு ஸ்திரீ யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கின்றது. புதன் பகவானும் 8ஆம் இடத்திலே மறைந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத தன வரவுகள் வரக்கூடிய ஒரு மாதம் என்பது ஆரம்பத்திலே கிடைக்கின்றது. ஆரம்பத்திலே 7ஆம் தேதி வரையில் சுக்கிர பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். அடுத்து 7ஆம் தேதிக்கு பிறகு வைகாசி 7க்கு பிறகு பாக்கிய ஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை 3 கிரகம் குரு, சூரியன், சுக்கிரன் 3 கிரக சேர்க்கை என்பது முயற்சி ஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே இதனால் வரையில் நடக்காத கல்யாணங்கள், சுபகாரியங்கள், வம்பு வழக்குகள் அனைத்துகளும் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புத யோகமாக இருக்கின்றது. 3, 8 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்திலே இருக்கின்றது. சற்று எதிர்பாராத தடை தாமதங்களை கொடுத்தாலும் இந்த செவ்வாயின் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் ராகு என்பது சற்று பலவீனமான ஒரு அமைப்பு என்பது இருந்தாலும் ராசியை குரு பகவான் பார்க்கின்றதும் முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலே குழந்தைகளிடம் இருந்து இதனால் வரையில் சரியா படிக்காத குழந்தைகளும் பூர்வ புண்ணியத்திலே வம்பு வழக்குகள் இருந்தாலும் அது அனைத்தும் சுக்குநூறாக மாறி நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற கன்னி ராசி என்பது இந்த மங்களகரமான செவ்வாய்க்கிழமையில் பிறக்கப் போகின்ற இந்த வைகாசி என்பது நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. லாபஸ்தானத்திலே லாபாதிபதி உச்சம் ஆட்சி பெற்று குரு சனி பகவானுடைய பூச நட்சத்திரத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மிகவும் உன்னதமான ஒரு பலன் என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு கடந்த காலங்களில் ராசியிலே கேதுவும் 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. ஒரு நாள் கருத்து வேறுபாடுகள் குடும்பங்களிலே, கூட்டாளிகளிலே, பொதுமக்களிட தொடர்புகளிடம் இருந்து வெளிநாட்டு யோகங்கள் அனைத்தும் சற்று தடை தாமதத்திலே இருந்து கொண்டிருந்த நிலை என்பது தற்போது மாறி 7ஆம் இடத்ததிபதி உங்களுடைய 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தற்பொழுது காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியிலே சஞ்சரிக்கின்றதும், விரையாதிபதி சூரிய பகவானும் பாக்கிய ஸ்தானத்திலே சஞ்சரித்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதும், அடுத்து வைகாசி 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் குரு சூரியன் முயற்சி ஸ்தானத்திலே பார்க்கின்றது. சகோதர சகோதரிகளிடமிருந்து எடுக்கும் காரியங்கள் வீர தீர பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வேகமாகவும் நேர்த்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் நடத்தக்கூடிய நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புத மாதமாக இந்த வைகாசி என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இதனால் வரையில் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதவர்களுக்கும் இந்த பாக்கியஸ்தானத்தில் இருந்து சூரியன் குரு சுக்கிரன் 3 கிரகம் முயற்சி ஸ்தானத்திலே பார்க்கின்றது. குரு பகவானுடைய பார்வை சரராசியிலே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே இதனால் வரையில் குலதெய்வ அருள் கிடைக்காதவர்களுக்கும் குலதெய்வ அருள் கிடைக்கின்றது. இந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தை பற்றி சொல்லப்படுகின்றதும் இது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவும் இருக்கின்றது. இந்த ஸ்தானங்களிலே வலுவாக இருக்கின்ற கன்னிராசி தொழில்களிலே இதனால் வரையில் இல்லாத இனி வருகின்ற உபரி வருமானங்களை பெறுகின்ற ஒரு மாதமாகவும், 6ஆம் இடத்திலே ருணரோண சத்துரு ஸ்தானத்திலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சரித்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு மாதமும், ராசியை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே மிகவும் உன்னதமான பலன்களை கன்னிராசிக்கார நேர்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், கன்னி என்பதே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரு பெண் ராசியிலேயே புதன் பகவானுக்கு மட்டும் இந்த அற்புதமான சிறப்பு கிடைக்கப்பெற்ற ஒரு ராசியிலே பிறந்த உங்களுக்கு வேலை தொழில்களிலே இதுநாள் வரையில் தடை தாமதம் வம்பு வழக்குகள் அனைத்தும் சுக்குநூறாக மாறி இந்த வைகாசி மாதம் என்பது பற்பல விஷயங்களிலே வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புத மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. 7ஆம் இடத்திலே ராகுவும் செவ்வாயும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற அமைப்புகளும் இதுக்குள்ளே அடங்கி இருக்கின்றது. ஆனாலும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், சுற்றுலா சென்று வருபவர்கள் இரவு நேரங்களில் சற்று கன்னிராசிக்கார நேர்கள் கவனம் நிதானமாகவும் கூட்டாளிகளிடமிருந்து சற்று கவனமாகவும் பேசி பழக வேண்டிய ஒரு மாதமும் இருக்கின்றது. ஆனாலும் ராசியை குரு பகவானுடைய பார்வை முயற்சி ஸ்தானத்திலேயும் ராசியிலேயும் பஞ்சம ஸ்தானத்திலேயும் விழுகின்றதுனாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகமாக இருக்கின்றது. ஆனாலும் கன்னிராசிக்கு எதிரியை வெல்லக்கூடிய ஒரு அற்புத மாற்றம் என்பது சனி பகவான் 6ஆம் இடத்திலிருந்து விரய ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலையும் அஷ்டம ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கின்றதும், சனி பகவானுடைய பார்வை முயற்சி ஸ்தானங்களிலே 4 கிரக சேர்க்கை 4 கிரகங்கள் பார்க்கின்றது என்பது இது நாள் வரையில் இல்லாத பற்பல விஷயங்களிலே வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புத மாதமாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிடம் இருந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த வைகாசி மாதங்களிலே திகழப் போகின்ற ஒரு அற்புத யோக மாதமாக இருக்கின்றது. இது நாள் வரையில் எட்டாத யோகங்களையும் எட்ட வைக்கின்ற ஒரு அற்புத யோகம் என்பது கிடைக்கின்றது. தற்பொழுது ஆரம்பத்திலே சுக்கிர பகவான் 8ஆம் இடத்திலே இருக்கின்றது. ஸ்திரீ யோகம் என்று சொல்லக்கூடிய பெண்களால் நல்லதொரு ஆதாயங்களையும் பெறுகின்ற ஒரு மாதமாகவும், புதன் பகவான் அஷ்டமத்திலே மறைந்து உங்களுடைய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே வாக்குகளிலே நீங்கள் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ராசியையும் 2ஆம் இடத்தையும் தேவகுரு அசுரகுருவின் பார்வை உதவி அனுகிரகம் கிடைக்கின்ற இந்த அற்புதமான வேலை என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இது நாள் வரையில் எட்டாத யோகங்களையும் அனுபவம் இல்லாத நபர்களையும் சந்திக்கின்ற ஒரு அற்புத யோகமாகவும், கலைத்துறையில் மின்னக்கூடியவர்களுக்கும் தொழில்துறையில் மின்னக்கூடியவர்களுக்கும் இந்த வைகாசி என்பது நேர்த்தியான ஒரு மாசமாகவும், ஒரு வருஷ காலமாக இந்த குரு பகவான் உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்திலே இருந்து ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம் இது ஒரு சரராசியாக இருக்கின்றது. இது நாள் வரையில் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதவர்களுக்கு இந்த நாட்களிலே கண்டிப்பாக நீங்கள் சென்று வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புத மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த வைகாசி மாத பலன் என்பது கிடைக்கப் போகின்றது. சந்திர பகவான் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆரம்ப துவக்கத்திலே பூச நட்சத்திரத்திலே சஞ்சரித்தாலும் கூட நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 6ஆம் இடத்திலேயே இருந்து உங்களுடைய விரயசானத்தை பார்க்கின்றதுனாலே எதிரிகளிடமிருந்து வென்று வருவதற்கு ஒரு அற்புத யோகமாக இந்த மாதம் என்பது நடக்கப் போகின்றது, பிறக்கப் போகின்றது. 7ஆம் இடத்திலே ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை வெல்லக்கூடிய அமைப்பிற்கு குரு பகவானுடைய பார்வையும் சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய பார்வை முயற்சி சாணங்களிலே விழுகின்றதுனாலே இளைய சகோதரிகளிடமிருந்து நல்லதொரு மாற்றம் உயர்வுகளும் பெறுகின்றது. எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு மாதமாகவும் முயற்சி சாணம் என்பது சகோதர சாணமாகவும் இருக்கின்ற இந்த அற்புதமான இந்த வைகாசி மாதங்களிலே கன்னி ராசிக்கென்று மிகவும் உன்னதமான ஒரு மாதம் என்பது இதுநாள் வரையில் இல்லாத தற்பொழுது ராசியை குரு பகவான் பார்க்கின்றதும் முயற்சி ஸ்தானங்களையும் பஞ்சமஸ்தானங்களிலும் குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலே 3 சூரியன் குரு சுக்கிரன் 3 கிரக சேர்க்கை முயற்சி ஸ்தானங்களிலே விழுகின்றது. அப்போ நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி மட்டுமே கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று இருக்கின்றதும் ராசி வலுப்பெற்று இருக்கின்றதும் உங்களுடைய லாபஸ்தானத்திலே ஆரம்பம் சந்திர பகவான் இருக்கின்றதுனாலையும் எதையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகமான மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இது நாள் வரையில் இல்லாத ஒரு அமைப்பு கிடைக்கின்றது. இதையும் மீறி உங்களுடைய தசாபுத்தி அந்தரம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் 100% நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புத யோகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. கன்னி ராசி என்பதே ஒரு புத்திகாரனுடைய ராசியில் பிறந்த உங்களுக்கு எதையும் வெல்லக்கூடிய ஒரு சூட்சமமான விதிகளிலே நவக்கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சரித்து அற்புதமான வெற்றிகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.